அண்ணனிடம் வந்து இதேமாரி ஒரு நிகழ்வு நடத்துகிறோம், இந்த நிகழ்வுக்கு அண்ணன் வரணும்னா என்ன வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி இன்றைக்கி வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கேள்வியை வந்து ஒருத்தர் கேட்டுட்டா அதே கேள்வியை இன்னொருத்தரும் கேட்காதீங்க. ரெண்டாவது, அண்ணன் வந்து எந்த கேள்விக்கு வந்து விரிவான பதில் சொல்லுவாங்க. அதனால் அந்த கேள்வியை கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்போ தான் அவருடைய பதில் உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள் மூலியமாக இது நாடு முழுக்க இருக்கக்கூடிய நம் சமூகம் மற்றும் பிறரும் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கனால ஒரு கேள்வியை அண்ணன் கேட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அழகாக பதில் சொல்லுவாங்க. அது நம்ம சமூகத்தை உணர்த்தணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி காலம் காலமாக இந்த சமூகம் திமுகவுக்கு அடிமையாக ஒரு ஐம்பது வருஷம் அடிமையாக இருந்துட்டோம். இனியும் நாம் அடிமையாக இருந்தோம் சொன்னால் இந்த நமக்கு இல்லை, இந்த நம்முடைய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய கேள்விகளை அழகான முறையில் பொறுமையாக டென்ஷன் ஆகாமல் கேளுங்க, அண்ணன் பதில் அளிப்பார்.
எந்திரிச்சு ஐயா, கொஞ்சம் எந்திரிச்சு. கேள்வியாளர் யாருன்னு
சார் வணக்கம் சார். இப்போ Dmk வந்து அழிக்கணும், Dmk வந்து அழிக்கணும்னு சொல்கிறீங்க, வேறு எந்த ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? இப்போ Dmk அழிக்கணும்னு சொல்கிறீங்க, வேறு எந்த கட்சி ஆட்சி ஆளணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எந்த கட்சின்னா நாங்க கட்சியா தெரியல.
இல்லை இல்லை, பட் அப்படி இல்லை, மெஜாரிட்டி கட்சியில் வந்து எந்த மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆ, நான் தான் மெஜாரிட்டி. இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் உங்க Dmk போட்டி போடுமா? இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் உங்க Dmk போட்டி போடுமா?
ஓட்டு போடுவாங்க சார்.
போடுவாங்களான்னா போடுவாங்க சார், அது கிடையாது. போடுமா? இப்போ
நான் வந்து Dmk கார்டு ஆள் இல்லை, பட் பொதுவாக கேட்குறேன் நான்.
பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன், பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன் ஐயா. அந்த கட்சியை, ஒரு கட்சியை பல கட்சிகளை சேர்ந்து ஒழிக்க முடியாது. ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிற ஒரு கட்சியை, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியை அதற்கு எதிரான மாற்று சித்தாந்தத்தை வைத்து, அந்த சித்தாந்தத்தை வைத்துத்தான் அதை வீழ்த்த முடியும். அப்படி பார்க்கும்போது இங்கே இரண்டு பெரும் தத்துவங்கள், இந்தியம் திராவிடம், இப்படி பேசிதான் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கு.
அந்த இந்தியம் திராவிடம் ரெண்டு அரசியல் கட்டமைப்புக்கும் உள்கட்டமைப்பு சாதிய மத கட்டமைப்புகள், இந்த இதுக்குள்ளதான் அரசியல் கோட்பாடு இருக்குது. இதற்கு மாற்றாக ஒரு தத்துவம் என்று வந்தால் அது ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக நிற்கிற தமிழ், தமிழர், நிலம், வளம், மக்கள் நலம், இந்த அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிற கோட்பாடு தான் மாற்றா இருக்க முடியும். இப்ப நீங்க அப்ப அப்ப எப்படி நீங்க ஒன்று கவனிக்கணும், எதனால இத இந்தியம் தேசியம் இந்த கட்சிகளை இந்த அரசியலை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, இப்ப நம்ம நம்ம இருக்கிற தமிழ்நாடு அப்படின்னு வச்சு பேசுவோம். இந்த நிலத்துக்குள்ள இருக்கிற மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் வீதி நின்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தந்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ உதாரணமா ஒண்ணு சொல்றேன், கச்சத்தீவு எடுத்து கொடுத்தது யார்? கொடுக்கும்போது ஆட்சியிலிருந்து தடுக்காமல் இருந்தது யார்? காவிரி நதிநீர் உரிமை அதை பறித்தது யார்? பறிக்கும் போது அதிகாரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது யார்? கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு போனது யார்? அப்போது அதிகாரத்திலிருந்து தடுக்காமல் இருந்தது யார்? மருத்துவம் எடுத்துக்கொண்டு போனது யார்? மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துக்கொண்டு போனது யார்? மொத்த வரியும் சுருட்டி கொண்டு போனது யார்? ஒவ்வொன்றையும் பாருங்க, ஒவ்வொன்றையும். இந்தியை திணித்தவன் யார்? அதை எதிர்க்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் யார்? இந்திய திணித்தவனுடைய கூட்டணி வச்சு அரசியல் லாபத்துக்காக நின்றவன் யார்? எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பாருங்க. நச்சு திட்டம், அணு உலை நட்டவன் யார்? எதிர்த்த எதிர்த்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவன் யார்? மீத்தேன் ஈத்தேன் அதை கொண்டு வந்தது யார்? உன் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நாசகார திட்டத்தை எந்த ஒரு சிக்கலையும் இந்த நாட்டில் கொண்டு வந்தவன் ஒன்னு காங்கிரஸ், பிஜேபி. இது ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சது. விடுதலை பெற்ற ஆண்டுகளை அரை நூற்றாண்டுகளுக்கு குறையாமல் ஆண்டது காங்கிரஸ். மீதி எல்லாம் இந்த கட்சிகள் எல்லாம். அப்போ தீமையை தந்தவன் போறான், நச்சு திட்டத்தை தந்தவன் பூரா வந்தான். இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் இந்த நாட்டை சந்தையாக்கினவன் எவன்? இவனுடைய பொருளாதார கொள்கை, இவனுடைய வெளியுறவு கொள்கை, இவனுடைய கொள்கை தான். கல்வி தனியார் அவன் கொள்கை தான், மருத்துவம் தனியார் அவன் கொள்கை தான், போக்குவரத்து தனியார் அவன் கொள்கை தான். இன்னைக்கு உலகம் சந்தை. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் சந்தையை நாம் கைப்பற்றிட்டோம், இந்திய சந்தையை கைப்பற்றிட்டோம். அப்ப இந்தியா நாடு இல்லை அவனுக்கு, ஒரு சந்தை. சந்தையாக்குனது யார்? அவன். எல்லாவற்றையும் சகித்து கையெழுத்து போட்டு பேசாம இருந்தது இவர்கள். இந்த நாட்டில் இருக்கிற சகிக்க முடியாத ஊழல் காரண காரண கர்த்தாக்கள் யாரு? இவர்கள் தான். முறையற்ற நிர்வாகம் இவர்கள் தான். எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து கமிஷனை வாங்கி கையெழுத்து போட்ட பெருமக்கள் இவர்கள் தான். அப்ப இந்த கோட்பாடுகள் அவன் அவன் திணிப்பா, இவன் மறுக்காம ஏற்பான், எல்லாமே அப்படித்தானே இருக்குது. நீங்க பாருங்க, இப்ப என்ஐஏ எதிர்க்கிறோம்ல, எதிர்க்கிறோம்லன்னா என்ஐஏ கொண்டு வந்தது யார்? ஐயா என்ஐஏ கொண்டு வந்தது யார்? ஐயா ஜிஎஸ்டி எதிர்க்கிறோமா இல்லையா? ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யார்? நீட்டு நீட்டு எல்லாரும் எதிர்க்கிறாங்க ஐயா, கொண்டு வந்தவனையும் எதிர்க்கிறாங்க ஐயா, கொண்டு வந்ததான் வந்தான்.
அண்ணா சொல்லு சொல்லுங்கண்ணா. இப்ப நீங்க நீங்க வந்து காஷ்மீரை ரெண்டா உடைச்சது யாரு? பிஜேபி. எதிர்த்து இவர்கள் போராடிய போராட்டம் என்ன? வலிமேற்ற எங்களை போன்ற பிள்ளைகள் தான் கத்திட்டு கிடந்தோம். ஒன்னும் கிடையாது. ஒருத்தனால யாசின் மாலிக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வர ஒருத்தனுக்கு துணிவு இருந்ததை பாருங்க. அது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கூட்டிட்டு வந்தோம். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணுவோம். அப்ப நீங்க ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த கோட்பாடுகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று கோட்பாடு ஒன்றுதான் இதை வீழ்த்த முடியும். அப்ப திமுகவை வீழ்த்தணும், யாரை கொண்டு வரணும்னா மாற்று தத்துவம். நாங்க எடுத்து வைக்கிற தத்துவத்தை பாருங்க, எங்களுடைய கல்விக் கொள்கையை பாருங்க, எங்களுடைய பொருளாதார கொள்கை, தற்சார்பு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கை நாங்க சொல்றோம். கல்வி எப்படி கொடுப்போம்னு சொல்றோம், மருத்துவம் எப்படி கொடுப்போம்னு சொல்றோம், வேலை வாய்ப்பு எப்படி பெருக்குவோம்னு சொல்றோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சின்னு சொல்றோம். அப்ப எப்படி மாற்று கோட்பாடுகள், அப்புறம் யாரை வச்சு ஒழிப்பீங்கன்னா அது தமிழ் தேசிய அரசியலை வச்சுதான் திராவிட அரசியல். திராவிடம்ங்கிறது என்ன நீங்க சொல்லுங்க? தமிழ்நாடு வாக்கு செலுத்தினவன் தமிழ ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத சொல்லு, மாடல்ங்கிறது ஆங்கில சொல்லு, ஆட்சி வந்து தமிழ் சொல்லு, திராவிட மாடல் ஆட்சி. இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. யாரு ஒழிக்கணுங்கிறத நான் ஒழிக்கிறேன், நாங்க ஒழிக்கிறோம். ஏன் நீங்க அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? என்னன்னா யாரை வச்சு ஒழிப்பீங்கிறீங்க. நபிகளார்ட்ட போய் கேட்கிறாங்க, நபிகளை இந்த தீமையை எப்படி ஒழிப்பீங்க அப்படின்னு. நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன். திரும்ப திரும்ப சொல்றது, திமுக எப்படி ஒழிப்பீங்க, அதிமுக தீமைக்கு எப்படி தீமை மாற்றாக நெருப்ப நெருப்ப வச்சு எப்படி அடிப்பீங்க? நெருப்பை அணைக்க ஒரு தண்ணி வேணும்ல, அந்த தண்ணி தான் நாங்கிறோம். தெரியுதா?